ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு. எப்படி நான் கூப்பிட்டா எப்படி எடுப்பார்? வரட்டும் இன்னைக்கு. ஏன் ஃபோனையவ எடுக்காமல் இருந்தார்? என்ன டிராஃபிக்கு, வண்டி ஓட்டவே முடியல, ஒரு ஒரு இன்ச்சாக நகருது. என்ன வந்தோடனே அப்படியே போகிறீங்க? என்ன லேட்டு? எத்தனை மணிக்கு வருவீங்க? இப்போ எத்தனை மணி ஆச்சு? எதுக்கு இப்படி வெளியில் உட்காந்து கத்திட்டு இருக்கேம்மா? டிராஃபிக்கு ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. நான் ஒவ்வொரு வண்டியே நகர மாட்டேன்ருச்சு, அதனால தான் லேட்டு. காலையில் ஃபோன் பண்ணியிருந்தேன், ஏன் எடுக்கலை? காலையில் ஏன் ஃபோன் எடுக்கலைன்னா நான் மேனேஜர் கூட பேசிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் நீ கால் பண்ண, அதனால தான் என்னால் ஃபோன் எடுக்க முடியலம்மா. வந்தால் எப்படி எடுப்பீங்க? நீ யார் ஃபோன் வந்தால் எடுப்பீங்கங்கிறத கூடிய சீக்கிரத்தில் நான் கண்டுபிடிக்கிறேன். சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க. என்னது சாப்பாடு வேண்டாமா? ஓ, இன்னைக்கு லேட்டாக வந்திருக்கீங்க, காலையில் என் ஃபோன் எடுக்கலை, இப்போ சாப்பாடு வேண்டாம். அப்போ என்ன அர்த்தம்? எவ கூடயோ ஊர் சுற்றிட்டு வந்து அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டீங்கன்னால அர்த்தம். முதல்ல என்னை நம்புமா நீ? நான் அப்படி தான் பேசுவேன். ஒரு டைம் கூப்பிட்டேன், ரிங் ஆச்சு, எடுக்கலை. இனியொரு டைம் கூப்பிட்டேன், நம்பர் பிஸின்னு வந்துச்சு. இன்னொரு டைம் கூப்பிட்றேன், கட் பண்ணி விடுறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? போய் ஊர் சுற்றிட்டு வாங்க, அப்போ உங்களை கேட்குறக்கு யாரும் இல்லையில்ல. இப்போ நான் ஒருத்தர் இருக்கிறனால தானே உங்களுக்கு பெரிய டிஸ்டர்பாக இருக்குது. என்ன இப்படி பேசாத, நீங்கள் அப்படி நடந்துக்கிறீங்க, நான் அப்படி பேசுகிறேன். நான் யாரு கூடயுமே போகலை, வீணாக சந்தேகப்படாதம்மா என்ன. இப்போ தான் டிராஃபிக் முடிஞ்சு வேலையை முடிஞ்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்திருக்கேன். நீயும் மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்காத. நான் யாரு கூடயுமே போகலை, உன்னை தவிர நான் யாரையுமே நான் பார்க்க மாட்டேன். டிராஃபிக்கில் நின்னேன், வேலை இருந்துச்சு அதனால லேட்டாக வந்தேன், வேலை இருந்துச்சு அதனால ஃபோன் எடுக்கல அப்படின்னு காரணம் சொல்லுவாங்க. நான் பார்க்குற சீரியலும் கூடி அவன் அப்படி தான் சொல்லுவான். அப்புறம் பார்த்தா அவன் வேற ஒரு பொண்ணு கூட கனெக்ட் ஆகி போயிட்டான். அப்படித்தானே ரியல் லைஃப்லேயும் நடக்குது. நீ சீரியல் பார்க்குறதும் ரியல் லைஃப்பில் நடக்கிறதும் ஒன்றா? சீரியலுக்கும் எனக்கும் முடிச்சு போட்டிருக்கியா நீ? என்னை பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். அப்படி ஒன்று நீங்கள் என் கூட வாழணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வாசத்தை காணுமே.
எனக்கு சளி பிடிச்சதுனால தெரியலையா இருக்கும். டேய், வீட்டுக்கு போகிறக்கே தோணலடா. போனாலே யார் கூட போன, எவ கூட போன, எங்கேருந்து வர்ற, யார் கூட போய் சாப்பிட்டேன்னு என்னை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு என்னை ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்குறாடா. எனக்கு நிம்மதியே இல்லைடா வீட்டுக்கு போகிறக்கு. அவள் கூட சண்டை கட்டவும் முடியலடா எனக்கு. மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் போக போக சரியாயிரும். எல்லாம் சீரியலை பார்த்து கெட்டு போயிட்டாங்கடா. அதனால தான் அவள் அந்த சீரியல் அதில் மனசில் நினச்சிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டா. நம்ம சொல்லிடலாம், சீரியலுங்கிறது வேறு, நம்ம லைஃபுங்கிறது வேறங்கிறத அவளுக்கு புரிய வச்சு அவள் புரிஞ்சுக்குவா. நீ ஒன்றும் வருத்தப்படாதடா. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குடா. ஏன்னோ இங்கே நெஞ்சு வலிக்குதுடா. நெஞ்சு வலிக்குதா? வா ஹாஸ்பிட்டலில் பாட்டு வந்துடலாம். ஏம்மா காயத்ரி, இல்லை இவனுக்கு கொஞ்சம் நெஞ்சு அட்டாக் வந்திருக்கு, மைல்டு அட்டாக்குங்கிறாங்க டாக்டர். என்னங்கண்ணா அட்டாக்கா? மைல்டு அட்டாக்கா? ஐயோயோ அண்ணா, எப்போங்கண்ணா? எந்த ஹாஸ்பிட்டலுங்கண்ணா? இப்போ வரேங்க. என்கிட்ட வந்து அவன் புலம்பிகிட்டே இருந்தான். ஆஃபீஸில் வந்து வீட்டுக்கு போகிறக்கே தோணல, அவள் சந்தேகப்பட்டுட்டே இருக்கான்னு சொல்லி அவன் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்தான். இப்போ அதுவே தான் அவனுக்கு அட்டேக்காக மாறிடுச்சு. அவன்லாம் அப்படி தப்பானவன் கிடையாதும்மா. உன் மேலே அவ்வளோ பாசம் இருக்குது. என்கிட்ட வந்து டெய்லியும் சொல்லுவான் தெரியுமா, அவளுக்கு என்றைக்குமே அவ குண்டாக இருக்கா, அவள் அசிங்கமாக இருக்காங்கிற தாழ்வு மனப்பான்மை அவளுக்கு வந்துடக்கூடாது. அதனால அவள் கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுக்கணும், அவளை நான் நல்லா பார்த்துக்குவேன்னு உன்னை கல்யாணம் பண்ணதுலேருந்து அவன் என்கிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கான் தெரியுமா, என்னை அன்பாக பார்த்துக்குவான்னு. ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் அவன் என்னை சந்தேகப்படுறான் சந்தேகப்படுறான். நான் பின்ன உன்னை விட்டு கொடுத்தோ இல்லை உன்னை பற்றி எதுவுமே தப்பாக பேசவே மாட்டாம்மா. அவ்வளோ தங்கமானவன். அவனை போய் நீ சந்தேகப்பட்டி, அவன் வீடு விட்டால் ஆஃபீஸு, ஆஃபீஸ் விட்டால் வீடுன்னு இருக்கிறவன். நாங்களாவது ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பார்ட்டி அங்கேன்னு போவோம். ஆனால் எவ்வளோ தடவை அவனை பார்ட்டி கூப்பிட்ருக்கேன், ஆனால் ஒரு டைம் கூடி அவன் வந்ததில்லை. இல்லைடா வீட்டில் அவள் தனியாக இருப்பா, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான். அப்பேற்பட்டவனை நீ சந்தேகப்பட்டியாம்மா? இல்லைங்கண்ணா, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் இப்படி குண்டாக இருக்கிறனால, கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிறனால எங்கேயோ என்னை வெறுத்துருவாரோ அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒவ்வொரு நிமிஷமும் தோணும். அதனால தாங்கண்ணா நான் அவர்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையினால தான் நான் அவரை சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அது தப்புங்கிறது இப்போ தாங்கண்ணா தெரிஞ்சது. என்னால் அவருக்கு இவ்வளோ மன அழுத்தத்தில் இருந்திருக்காரு. இப்போ அட்டாக் வரைக்கும் அது போயிருச்சுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கண்ணா. என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்காருங்கிறத அவரை நான் புரிஞ்சுக்காமையே போயிட்டேன். நான் அது ரியலைஸ் பண்ணேன். ஆ சரிம்மா, இப்போ புரிஞ்சிட்டீல்ல, இனி நீ அவனை நல்லா பார்த்துக்கோ. அதனால இனி சந்தேகம்னு ஒரு வாழ்க்கையில் வந்துட்டா அவங்க வாழ்க்கை உண்மையாகவே நல்லா இருக்காதும்மா. அந்த சந்தேக பேயை என்னைக்கு நீ உன் மனசை விட்டு தூக்கி வீசுறியோ அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீ இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியே, இனியாவது அவனை நீ நல்லா பார்த்துக்கோமா.
சந்தேகம் கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டால் அவங்க வாழ்க்கை நரகமாயிரும். புரிந்து வாழுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.